கலைஞரையா வெற்றெடுத்திருந்த தவப்புதல்வன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாண்பு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாளை வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவியின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அந்தம்மா பெரிய படிப்பாற்றல் உள்ளோக நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதை நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே என்னான்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையாளர் அவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை போகிற பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு உர ஒரு அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த கூட்டத்திலேருந்து வர்றப்ப முகந்த இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லே என்னை வச்சுருக்கியம்மா நியாயமானு கேட்டாராம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரியாயி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்தால் நீ வந்து யாருன்னு காட்டிக்க அது வரைக்கும் அம்மா பேச்சை கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நெற்று நைட்டு மைண்டில் அப்படியே நின்றுச்சு இந்த கரமும் அந்த மூளை மறந்து போச்சு மேலே என்னன்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது விட பெரிய தகராறாக இருக்கும் போல் ஐயா பிறந்தநாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும்போல் இருக்கு எனக்கு லேச குடலை புரட்டிச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வின் சுல்தான் என்னுடைய படிப்பு கரெக்டா அது வந்து வேற மாதிரி காதல் அது இல்ல அது தப்பாய எங்கெழுனாத்தான் மூளை வாத்தியார்ல பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க எவ்வளவு சிந்தனையாளர் இவருடைய அறிவாளரை கொண்டாந்து வச்சிருக்காங்க உண்மையிலே மனுஷங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நான் இருக்குது இந்த வர்ற வாயில போகிறான் போகிறான் போகிறாங்க அங்கே வேறு போயிட்டு வந்தோன்னா தலைவர் போய் பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் தமிழக முதல்வர் மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடராடா இதெல்லாம் வந்து இவங்க மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்றதில் எடுபடாது அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில் சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையா இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி வச்சுக்கார் பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பார்த்தீங்களா ஸ்டாலின் வச்சுன்னு பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்னா பேரை இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுவேன் பேரை மாற்ற இருக்கார் அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் டெய் பண்ணலாம் அவர் எவ்வளோ அழகாக பண்ணிடு அவர் ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருக்கார் அதுதான் ஐயா கலைஞர் அவர்கள் இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது இப்போ சாதாரண சாதாரண இல்லை சேகரபண்ணே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கு யாருக்கும் அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தாரு பாருங்க அடா அடா எல்லா கோயிலையும் விளக்க அவ்வளவு அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகஜோரியா இருக்கு அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சொத்து போகிறோம் ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் பரமக்குடின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்பு சாமி அந்த கோயிலில் இருந்தால் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் உரம் எல்லாம் கொய்யாக ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டிக்கான் அந்த மேட்டரை சொன்னலை முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுப்பா இப்போ பாருப்பா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னாரு கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்படின்னு நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூஷாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜன்னு ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்புன்னு காலையில் ஆளை அனுப்புனாரு வாங்கி கொடுத்துட்டாரு இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக வந்து அரணத்தில் சேர்த்து எல்லாம் ரொம்ப பெரும் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்கார் உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு இது தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கேன் இதுக்கு முன்னால அரண்துறை எல்லாம் அதெல்லாம் இங்க அப்படி இல்லை இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் இங்கே போனேங்க கலைஞர் ஐயாவுடைய மணிமடத்துக்கு போறக்கு முன்னால் சொன்னேன் ஆனால் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் நீ நீட்டுக்கு வா அங்க வா அங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ள போயிட்டு சந்தோஷம் நிறைய கொடுத்தாங்க உள்ளே போன கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ள போறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது அது மணிமண்டம் இல்லை மணிமகிடம் கலந்த அது அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும் எம்ஜிஆருடைய தீவிர நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்கிற காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் கூட இவர் கதை வசந்தத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறையா விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்ல பேசினான்னு அவற்று போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்மன் ஐயா சண்முகிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னே ஐயாட்டேன் பேசுகிறேன் என்ன ஒன்று கொடுத்துட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர்கிட்ட சொன்னேன் ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னேன் என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா இல்லை ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்லே ஆடாக போவார் தலைவர் இல்லை உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்க சொன்னார் ஒன்று இந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் ஏன் சொல்கிறார் தயாரிப்பாளர் பிறகு இருபத்தி மூணாம் மொழியுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிடம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகாரா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் நம்ம ஆர் ராசாவுக்கு போட சொன்னார் அவரு போட்டவுடனே ஏ ஐயோ ராஜா குதிரில் போக்கூடாங்கிறாய் இல்லையா ஆ அது என்னான்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா என்னார் நீ ராஜாதானே அவரை அவரை கலைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார் அப்படித்தான் ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன ஒரு வகுத்த கலைக்கிடுச்சு எனக்கு ஓ எம்ஜிஆர் ஓ எம்ஜிஆர் படத்தை கா அந்த காஞ்சி தலைவர் இருந்து நப்போ இப்படிதான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி இம்சே இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அடிக்கு போயிருக்கான் அது நேரம் பிறகு அறைக்கு தான் போயிருக்காங்க தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் இப்போ புள்ள போய் பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ளே போய் சுற்றி பார்க்குது கலைஞருடைய இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயிலெலாம் போகுது வண்டி உள்ள மு காட்சியாள பார்த்தா இந்த ஆறாந்தையிலேருந்து மக்கள் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அதேன்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ளே அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடர அடார அடாரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுங்க ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் மணி ஒன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையா பிரமாணம் அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசித்த சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடைய அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவர் ஒவ்வொரு போட்டோ அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ளே பூரா சுற்றி பார்த்து வந்தேங்க இன்றைக்கி இந்த மேடையில் ஐயா அவருடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான பிள்ளைங்க அது ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார் டக்கு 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 இதுதான் சும்மா குழப்பில் ஆனால் எப்படி பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு தான் பட்டு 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 பட்டும் பேசக்கூடிய சேகரபாவே இந்த இந்த துறைக்கு வந்து கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலிமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களெல்லாம் சந்தித்ததுக்கு எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புணுவை ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலே இருக்குது எல்லாரும் பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பான்னு ஏன்னா நம்ம கட்சியில் பேச வைக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்தித்தது இங்கே இருக்க மக்களை பூரா சந்தித்தது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய பிள்ளை இருக்க பாருங்கள் மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு புள்ளியாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் இருக்கும் இருக்காது ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவர்கிட்ட எல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அது ஆயிரம் பேச்சு பேசி ஒரே வார்த்தையில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் ஒரு தைரியசாலி அவர் அவர் இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் இந்த பதவியில் வந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரவு பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு அவருக்கு தோல்வியே வராதுங்கனிமே அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு அவர் நீளூடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குழந்தைங்க ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சன்சரிக்கு ரொம்ப நன்றி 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 மீண்டும் சந்திக்கிறேன்